வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு சிஸ்டர். Thank you தேங்க்யூப்பா. சாப்பிட்டீங்களாப்பா? நான் சாப்பிட்டேன்ப்பா. சாப்பிட்டு வரேன். ஓகே ஓகே தங்கச்சி பயப்படாத, அண்ணன் இருக்கேன்டா. பாப்பா நல்லா இருக்கீங்களாடா? வாங்க வாங்க திருமலைராஜன், வாங்க வாங்க. நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி எல்லாம் கொண்ட விநாயகர் சதுர்த்திலாம் முடிஞ்சிருச்சிங்களா? எப்படி இருந்துச்சு இன்னைக்கு டேஸ்? மரணவாசல் தம்பி வாடா தம்பி வாடா தம்பி, காசிமேடு தம்பி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் sister. Okay okay Shanthi. Okay Vijayakumar தம்பி. How are you Vijay? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களாப்பா? ரெஸ்ட் எடுக்க சொல்லுறாங்க. ஓகே, என் ஃபோட்டோ பார்த்துக்கோங்க. ஏன் அழகா இருக்கடா, ஏன்டா அப்புறம் ஏன்டா ஐடியா மரணவாசல்னு வச்சிருக்கிற? அக்கா சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு கொழுக்கட்டையில் செஞ்சிருப்பீங்களே? இல்லை சித்திக்கு கொழுக்கட்டை நான் செய்யலை. நான் வந்து கோயிலில் கொழுக்கட்டை சாப்பிட்டு வந்துட்டேன். கோயிலே கொழுக்கட்டை சாப்பிட்டு வந்துட்டேன். வீட்டில் சில வீட்டில் யாரும் செஞ்சால் சாப்பிட வாழுங்க. சும்மா நான் நானும் இந்த இவ்வளோ தான் சா கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். எனக்கு டேஸ்ட்டுக்கு மட்டும் சாப்பிடுவேன். ரொம்ப நான் விரும்ப மாட்டேன். எனக்கு கொழுக்கட்டைலாம் பிடிக்காது. கீழே எனக்கு கீழே விழுறத கையை ஒடிஞ்சிக்கிறது இதுதான் வேலை போல். ஸ்னேகா வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் ரஷி தங்கச்சி, நாங்களும் அமெரிக்காவிலேருந்து தான் பேசுகிறோம். உங்களுக்கு தெரியவில்லையா? என்ன சுப்பு என்ன சுப்பு? சும்மா ஸ்ரீதர் அண்ணா ஃபீல் பண்ணாதீங்க. I am all right. Okay bye அக்கா, எனக்கு ஒர்க் இருக்குது. Okay Ganesh, okay bye bye. அக்கா கொழுக்கட்டையை கொரியரில் அனுப்புங்க. ஓகே, எனக்கு நிறைய கோயிலில் தரல, எனக்கே ஒரு பீஸ் தானே கொடுத்தாங்க கோயிலில். அதை எங்கே நான் பார்சல் பண்ணி அனுப்புறது? நிறைய கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு அனுப்பியிருப்பல. ரொம்ப ஸ்டோரேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? அக்கா நாங்கள் சாப்பிடுவோம் அக்கா. அப்படியா சித்திக்கு? ஓகே ஓகே சித்திக்கு. வெளியே போனால் கூட யாரையும் கூட்டிகிட்டு போக மாட்டேன். ஓ Tamil Nadu black lady Gopika from Kerala here. எல்லாம் உங்கள் லைவுக்கு வராமல் இருப்பேனா? அதுதான் எனக்கே தெரியல. அதான் ரசிதா எனக்கே டவுட்டு, என்னடா நமக்கு வரலையே பாப்பா, என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். சைலண்டாவது வாட்ச் பண்ணிட்டு டக்குன்னு வருவியே அந்த நேரத்தில் என்டர் ஆவியே உன்னை பற்றி பேசுகிறப்ப, அதான் வரலையேன்னு பார்த்தோம் நாங்களும். வாங்க விஸ்வலிங்கம் அம்மாசி வாங்க. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? கணேஷ் பரமசிவம் ஹாய், வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களாப்பா? நானும் வரலன்னு தேடினியா? எனக்கு கோவம் வரும், உன்னை பிடிச்சி திட்டிகிட்டே இருப்பேன். நான் தேடல மாட்டேன். இந்த ஸ்ரீதர் பையன் எங்கே சுற்றிட்டு இருக்கானோ தெரியல அப்படின்னு சொல்லி நான் திட்டுவேன். ஓகேவா? இரண்டு நாள் முயற்சி பிறகு உங்கள் ஹேர் உண்மையாலுமே அழகாத்தான் இருக்குது. நான் தான் சொன்னேன்ல சுபுபுரோ, நான் எப்படி தெரியுமா எண்ணெய் ஃபுல்லாக தேய்ச்சிடுவேன். தேய்ச்சிட்டு நல்லா ரெண்டு நாள் தலையை ஊற போட்டு குளிச்சிடுவேன். அப்போ தான் அந்த முடி வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா வச்சுங்களேன் மொர மொர மொரன்னு இருக்கும். நிறைய கொட்ட ஆரம்பிச்சிடும் எனக்கு முடி.
அதுதான். நீங்கள் வேறக்கா, உண்மையை தானே சொன்னேன் சசிதா. சைலண்ட்டாக வாட்ச் பண்ணிட்டு இருந்தாலும் நீ அந்த டைமுக்கு கரெக்டாக உன்னை பற்றி எப்போ பேசுகிறோமோ அப்போ டக்குன்னு வந்து என்டர் ஆகல. ஏய் சுமனே, அந்த மெசேஜை படிச்சிட்டேன், நான் வரேன் கூட்டிகிட்டு போகிறதுக்கு சொல்றியா? பிச்சு புடுவோம் பிச்சு. Ramachandran hi hi. Ahmed Hussain hi hi. நீ திட்டாலோ? உன்னைவே திட்டி வரேன் ஸ்ரீதரு. ஆ, உங்களாம் திட்ட மாட்டேன் சரியா? நண்பர்களே, அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் எதனா சேனல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க, ஓகேங்களா? குயிலே குயிலே நான் தூங்கவா? நாளைக்கு கடைக்கு போகணுமா? Okay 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 நண்பா, போய் தூங்குங்க போங்க. யாரும் இல்லை சொன்னா என்ன சொல்ல அக்கா? சரி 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 சரி. அதான் அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க பாட்டி இருக்காங்க. நீ அழுவாதடா, நீ அழுவாத ஸ்ரீதரே. நீ வேற ரொம்ப அழுவுற மாதிரி சீன் போட்டுட்டு இருக்க, அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் நான். லைக் போட்டேன் bye. Thank you thank you thank you Ramachandran. Okay bye bye bye. அவங்க இருந்தாலும் இப்போ இல்லை அடி.